வணக்கம், நான் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான மனநிலைகளுக்கு ஏற்ற ஒரு நல்ல மருந்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அது என்னன்னு பார்த்தோம்னா ஆர்சனிகம் ஆல்பம் 1. இந்த மருந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மனசும் உடம்பும் நிலை கொள்ளாம restless, physical and mental restless சொல்லுவோம். அதாவது மனது நிலை கொள்ளாம எதையாவது பத்தி யோசிச்சுட்டே இருக்கிறது, பயம், கவலைனால இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோ, இல்ல நாளைக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம்னா அந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்குமா நடக்காதா, இல்ல நாளைக்கு ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறோம், இல்ல பரீட்சைக்கு போக போறோம், இது ஒழுங்கா முடியுமா முடியாதா, இல்ல நாளைக்கு ஏதாவது டெஸ்ட் எடுக்க போறோம், நம்ம பிளட் டெஸ்ட் ஏதாவது எடுக்க போறோம்னா நமக்கு இப்படி வந்துருமா அப்படி வந்துருமா, இந்த மாதிரியான மனக்குழப்பங்கள், மனசு நிலை கொள்ளாம எதையாவது ஒண்ணு யோசிச்சுட்டே இருக்கு, கண்டதையும் யோசிச்சுட்டே இருக்குன்னா அதுக்கு கொடுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தா பிசிக்கல் ரெஸ்ட்லெஸ், ஒரு இடத்துல படுக்க மாட்டாங்க, இங்க படுப்பாங்க, தூக்கம் வரலன்னு எந்திரிச்சு போய் அங்கே படுப்பாங்க, இங்க உட்காருவாங்க, கம்ஃபர்டா உட்கார முடியல வேற இடத்துல உட்காருவாங்க, இல்ல இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டு இருப்பாங்க. சோ இப்படி மனதளவுலயும் சரி உடல் அளவுலயும் சரி ஒரு இடத்துல இல்லாம அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டே இருக்கிறது, மனசையும் அங்கேயும் இங்கேயும் அலைப்பாய விட்டுட்டே இருக்கிறது, குழப்பங்கள் நிறைந்து இருக்கிறது. சோ இந்த மாதிரி மனநிலை உங்களுக்கோ உங்க உறவினர்களுக்கோ உங்க நண்பர்களுக்கோ இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நீங்க கொடுக்க வேண்டிய மருந்து ஆர்சனிகம் ஆல்பம் 1. தினமும் காலையில ஒரு மாத்திரை இந்த மனநிலை மாறுற வரைக்கும் கொடுங்க, கம்ப்ளீட்டா குணமாவாங்க. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை உங்களோட விருப்பமானவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த மாதிரியான நல்ல தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிடுங்க. நன்றி.